அண்ணா பிறந்தநாள் விழா, பெண்கள், குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள். திருப்பூரில் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு கொங்கு நகர் பகுதி இருபதாவது வட்டம் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வட்ட செயலாளர் மணிகண்டன் தலைமை தாங்கினார். கொங்கு நகர் பகுதி செயலாளர் பி கே எம் முத்து வரவேற்றார். இந்த கூட்டத்தில் மாநகர மாவட்ட செயலாளர் பொள்ளாச்சி ஜெயராமன் எம்எல்ஏ, கொள்கை பரப்பு துணை செயலாளர் சே மா வேலுச்சாமி, மகளிர் அணி துணை செயலாளர் நூர்ஜகான், தலைமை கழக பேச்சாளர் ராமமூர்த்தி, வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் கே என் விஜயகுமார், முன்னாள் எம்பி சிவசாமி, முன்னாள் எம்எல்ஏக்கள் குணசேகரன், பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் புழுவப்பட்டி பாலு, இணை செயலாளர் சங்கீதா சந்திரசேகர், பகுதி செயலாளர் சுப்பு வேலுமணி, ஹரிஹரசுதன், மாவட்ட மீனவர் அணி செயலாளர் சாமி கணேஷ், இளைஞர் அணி செயலாளர் வேல்குமார் சாமிநாதன், விவசாய பிரிவு செயலாளர் கலைமகள் கோபால்சாமி, மகளிர் அணி செயலாளர் சுந்தராம்பாள், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சந்திரசேகர் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.